அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்று செய்வினை ஒரு மனிதனுக்கு எதிராக தனது வேலையை ஆரம்பித்தவுடன் வரக்கூடிய பதிமூன்று அடையாளங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த அடையாளங்களின் மூலமாக செய்வினை யாரோ நமக்கு செய்திருக்கிறாங்க, அந்த செய்வினையினுடைய வேலை நமக்கு எதிராக ஆரம்பமாகவும் ஆயிருச்சு என்பது சம்பந்தமாக நம்ம உணர்ந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். உடனே செய்வினையிலிருந்து தப்பிப்பதற்கான அந்த வழிமுறைகளை நம்மால செயல்படுத்த முடியும். அதற்காக இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. முதலாவதாக, உங்களுடைய வலது தோள்பட்டையிலிருந்து பிடரி வரை அதிகமாக வலிக்க ஆரம்பிக்கும் என்பதாக கூறாங்க. அதாவது நம்முடைய புஜம் இருக்கு இல்லைங்களா, வலது தோள்பட்டை, வலது தோள்பட்டையிலிருந்து பிடரி வரைக்கும் வலி இருக்கும் அல்லது வெயிட் இருக்கும், சுமை இருக்கும். இந்த சிலருக்கு இது இடது தோள்பட்டையிலிருந்து பிடரி வரைக்கும் இருக்கலாம். நீங்க ஏதாவது ஒரு செக்கப்புக்கு போனீங்க, மெடிக்கல் செக்கப்புக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வலியோ அல்லது இந்த வெயிட்டோ நம்ம உணர்ந்துகிட்டே இருப்போம். அப்ப அது செய்வினையினுடைய முதலாவது அடையாளம் என்பதாக கூறப்படுகிறது. இரண்டாவதாக, பயமுறுத்தக்கூடிய கெட்ட கனவுகள் அவருக்கு தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். அது பயமுறுத்துறதாக இருக்கும் அல்லது கெட்ட விளக்கங்கள் கொண்ட கனவுகளாக இருக்கும். உதாரணமாக, மேலிருந்து ஒருவர் தான் கீழே விழுவது போன்று கனவு பார்க்கிறாரு, அல்லது ஒரு பயங்கரமான மிருகம் அவரை துரத்துவது போன்று கனவு பார்க்கிறாரு, அல்லது தன்னை தானே மிக மோசமான மிக பலகீனமான நிலையில அவர் கனவுல பார்க்கிறாரு, அல்லது இறைச்சி அல்லது இறைச்சியினுடைய அந்த வாடையை தான் கனவில் நுகர்வது போன்று கனவு பார்க்கிறாரு. இறைச்சியை பார்க்கிறாரு அல்லது இறைச்சியினுடைய வாடையை கனவுலையே நுகர்ற மாதிரி கனவுல பார்க்கிறாரு, அல்லது வெட்டார வெளியான ஆள் நடமாட்டம் இல்லாத மயான அமைதியுடன் கூடிய ஒரு பயங்கரமான இடங்களை அவர் கனவுல பார்க்கிறாரு. இது போன்ற கனவுகளை அவர் காண்பது அவருக்கு செய்வினை ஏற்பட்டிருக்கிறது, செய்வினை தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விட்டது என்பதனுடைய அடையாளமாகும். மூன்றாவதாக, சில சமயங்கள்ல பகல் நேரத்துல யாரோ நம்ம கூப்பிடுவது போன்று நமக்கு கேட்கும், ஆனா யாரும் கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க. அல்லது ஏதோ ஒரு நிழல் நமக்கு முன்பதாக இருப்பது போன்று தோன்றும், திருப்பி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அங்க எந்த நிழலும் இருக்காது, நமக்கு நாமளே கற்பனை நம்ம நினைச்சிருவோம். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறுது அப்படின்னு சொன்னா அது செய்வனை தனது வேலையை ஆரம்பித்து விட்டது என்பதனுடைய அடையாளமாகும். நான்காவதாக, வீட்டில் நல்ல துணிகள் திடீரென்று வெட்டப்படுவது போன்று பார்ப்பது. அதாவது நம்ம நல்லா துவைச்சு துணிகளை பீரோல வச்சிருப்போம் அல்லது அலமாரியில வச்சிருப்போம். எடுக்கும் பொழுது நல்லா கேட்டுக்குங்க, கத்தியை கொண்டோ அல்லது பிளேடை கொண்டோ கிழித்தது போன்று அந்த ஆடைகள் கிழிஞ்சிருக்கும். ஒரு பிளேடை கொண்டு கிழிச்ச மாதிரி இந்த ஆடைகள் கிழிஞ்சிருக்கும், ஒரு கத்திரிக்கோலை கொண்டு வெட்டின மாதிரி இந்த ஆடைகள் கிழிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருந்தா மட்டும் நமக்கு எதிரான செய்வனை தனது வேலையை ஆரம்பித்து விட்டது, அது நமது வீட்டிற்குள் புகுந்து விட்டது என்பதனுடைய அடையாளமாகும். ஐந்தாவதாக, விலை மதிப்புள்ள பொருட்கள் அல்லது தினசரி நம்முடைய வாழ்வில் நாம் பயன்படுத்தும் பொருட்கள், உதாரணமாக டூத் பிரஷ் போன்று அல்லது சீப்பை போன்று இந்த மாதிரி பொருட்கள் திடீர்னு காணாமலாகுது, அல்லது நாம் அணியும் பொருட்களான வாட்சு அல்லது ஏதாவது ஒரு நகை, இந்த மாதிரி விஷயங்கள் திடீர்னு வீட்டுல இருந்து காணாம போகுது. அப்ப நம்ம உணர்ந்து கொள்ளணும், செய்வினை நமக்கு எதிரான வேலையை ஆரம்பித்து விட்டது. எல்லா சமயங்களிலும் அல்ல, நமக்கு நல்லா தெரியும் இந்த பொருள் நம்ம இங்க வச்சோம்னு சொல்லி தெரியும், அது பீரோக்குள்ளதான் இருந்திருக்கும், வெளியெடுக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஆனா அந்த பொருள் காணாமலாகும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் காணாமலாகும் போது நம்ம உடனே உஷாராகணும். செய்வினைக்கு எதிரான நமது செயல்பாடுகளை நம்ம ஆரம்பிச்சிடணும். ஆறாவதாக நெஞ்சில் திடீரென்று திணறல் போன்று ஏற்படுவது. அது முக்கியமாக அசர்லிருந்து இரவு பனிரெண்டு வரை, நடுராத்திரி வரைக்கும் இந்த நெஞ்சில ஒரு திணறல் மாதிரி, மூச்சு திணறல் மாதிரி, அல்லது ஒரு மாதிரி நமக்கு ஒரு மூச்சு விடுறது சிரமமாகிற மாதிரி ஏற்பட்டுருதுன்னு சொன்னா, வயது நமக்கு வயது இருக்கும், முப்பது வயசு இருக்கும், ஆனா தேவையில்லாம கரெக்டா இந்த நேரத்து இந்த நேரம் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏழாவதாக பெண்ணிற்கு கருத்தரிக்காமல் இருப்பது, அல்லது கருத்தரித்தாலும் தொடர்ந்து அவங்களுக்கு அபார்ஷன் ஆகிறது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா செக்கப்லாம் எடுத்திருப்பாங்க, ஆணுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, பெண்ணுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பா நீங்க செக்கப் எடுத்து பார்க்கணும். அதுல ஏதாவது மெடிக்கல் பிரச்சனை இருந்தா கண்டிப்பா அதை நம்ம கவனிக்கணும். எடுத்து பார்த்து எந்த பிரச்சனையும் இருக்காது, ரெண்டு பேருக்கும் எடுத்து பார்த்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்ப நம்ம உணர்ந்து கொள்ளணும், யாரோ நமக்கு செய்வினை வச்சிருக்கிறாங்க, அது தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருச்சு, செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம உணர்ந்து கொள்ளணும். எட்டாவதாக தலை, நெஞ்சு, புஜம், முதுகு இந்த நான்கு பகுதிகள்லையும் அதிகமான வெயிட்டை நம்ம உணர்றோம், சுமையை உணர்றோம் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு எதிரான ஒரு செய்வினை தனது வேலையை ஆரம்பித்து விட்டது என்ற பொருள். ஒன்பதாவதாக தொழுகை, பாங்கு, குரான் இந்த மூன்றினுடைய விஷயங்களை நம்ம கேட்கும் பொழுது நமக்கு ஒரு விதமான எரிச்சல் ஏற்படுவது, அதிலிருந்து உடனே விடுபட வேண்டும் என்ற எண்ணம் மிகையாக தோன்றுவது. தொழுகை நடந்துகிட்டு இருக்கு, நம்ம அந்த பக்கம்தான் போவோம், பள்ளிவாசல் பக்கமே போனாலும் நமக்கு தொழுகை மனசு வராது, ஒரு மாதிரி ஒரு வெறுப்பு வர்றது. பாங்கு சப்தம் கேட்டாலே ஒரு கஷ்டமா உணர்றது. மேலும் குரானுடைய கிராத்துகள் நமக்கு விருப்பம் இல்லாம ஆகிறது, ஒரு எரிச்சல் இதுல ஏற்படுறது. இது எல்லாமே நமக்கு ஏதாவது ஒரு செய்வினை தனது வேலையை ஆரம்பித்திருக்கு, அந்த செய்வினையில் நம்ம பீடிக்கப்பட்டிருக்கோம் என்பதனுடைய அடையாளமாகும். பத்தாவதாக கணவன் மனைவிக்கு மத்தியில் திடீர் திடீர்னு சண்டை ஏற்படும், ஒண்ணுமே இருக்காது. கணவரும் நினைப்பாரு நம்ம வந்து நல்லபடியா ஒற்றுமையா இருக்கணும்னு கணவருடைய மனசுலையும் இருக்கும், மனைவி நினைப்பாங்க எந்த விதமான சண்டையும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க மனசுலையும் இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் உட்கார்ந்தோன்னு ஒண்ணுமில்லாத நாய ஆரம்பிச்சு கணவருக்குமே நமக்கே குழப்பமா இருக்கும், என்ன நடக்குது நம்மளை சுத்தி, நம்ம தேவையில்லாம எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இவருக்கும் தோணும், அவங்களுக்கும் தோணும், இப்ப என்ன நடக்குது, ஏன் இப்ப தேவையில்லாத பிரச்சனையை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னு அவங்களுக்கும் தோணும். ஆனா கட்டுப்படுத்தவே முடியாது, இந்த பிரச்சனை அப்படியே அதிகரிக்கும். இரவு ரெண்டு பேர் ரெண்டு பக்கமா படுத்து தூங்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். விளங்கிக் கொள்ளணும், கடைசியில் இது தலாக்கு வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். நம்ம விளங்கிக் கொள்ளணும், இது செய்வனையினுடைய அடையாளம். பதினொன்றாவதாக, நமது உடல்ல வேறு ஏதோ ஒரு முடி வந்து நம்முடைய உடம்புல இருக்கும். அது நம்முடைய முடியாக இருக்காது, நம்முடைய குடும்பத்தார்களுடைய முடியாகவும் இருக்குமான்னு தெரியல. ஆனா வீட்டுக்குள்ள அந்த முடி இருக்கும், பெட்ல இருக்கும். என்ன இது நம்மளுடைய யாருடைய முடியுமே இல்லை, யார் முடி இது நம்ம யோசிச்சு நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனா அப்ப நம்ம விளங்கிக் கொள்ளணும், அது ஏதோ ஒரு செய்வினையினுடைய அடையாளம். பன்னிரெண்டாவதாக, உடலிலிருந்து ஏதேனும் ஒரு பாகத்துல இத்துணை நாட்கள் இல்லாம திடீர்னு நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ நாற்றம் அவரோட உடம்புல இருக்காது, ஆனா திடீர்னு நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும். அப்ப நம்ம உட அப்ப நம்ம உணர்ந்து கொள்ளணும், இது செய்வினை ஆரம்பித்ததின் அடையாளமாகும். பதிமூன்றாவது, ஊசி அல்லது ஏதாவது ஒரு கூர்மையான பொருளை வச்சு திடீர் திடீர்னு குத்துற மாதிரி நமக்கு உணர்ச்சிகள் வர ஆரம்பிக்கும். உடம்புல திடீர்னு வயிற்றுல குத்துற மாதிரி இருக்கும், திடீர்னு கையில குத்துற மாதிரி இருக்கும், திடீர்னு காலில் குத்துற மாதிரி இருக்கும். நம்ம பார்த்தோம்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. ஏதாவது ஒரு பூச்சியாவது கடிச்சிருப்பான்னு பார்த்தோம்னா எந்த பூச்சியும் அங்க இருக்காது. ஆனா குத்துறது போன்ற உணர்வுகள் நமக்கு வருவது இது செய்வினை ஆரம்பித்ததின் அடையாளமாகும். யாரோ ஒருத்தர் செய்வினை செய்யறாங்க. நம்ம என்ன செய்யணும்? இந்த பதிமூன்று விளக்கங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அறிகுறிகள் இருந்தா பயப்பட தேவையில்லை. செய்வினை வந்து நம்முடைய வாழ்க்கையில உடனே மாற்றத்தை ஏற்படுத்தாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்பவே நம்ம என்ன செஞ்சிடணும்னா உடனே உஷாராயிரணும். ஆனா அது மாற்றத்தை ஏற்படுத்துறது கொஞ்சம் நாட்கள் ஆகும், ஆனா நம்ம உடனே உஷாராயிரணும். அதுக்கு நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கிறது. முதலாவது நம்ம ஓதி நமது பாதுகாப்பை நம்ம உறுதி செய்து கொள்வது. கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால ஓத முடிஞ்சுதா, நம்மளால எவ்வளவு ஓத முடியுமோ நம்ம ஓதுவதை கொண்டு நிச்சயமாக நூறு பெர்சன்ட் அதுல சரியாகுமோ ஆகாதோ கம்பல்சரி பாதுகாப்பு கிடைச்சிரும். அந்த செய்வினை நம்மை தாக்காமல் நம்ம பாதுகாப்பு பெற்றலாம். இதுல முக்கியமாக நமது Sadhiyah Media வில் செய்வினையிலிருந்து தப்பிப்பதற்கான எக்கச்சக்கமான வசீஃபாக்கள் நம்ம போட்டிருக்கோம். நீங்க யூடியூப்ல செய்வினை தமிழ்ல அடிச்சு ஒரு ஸ்பேஸ் விட்டு Sadhiyah Media ன்னு அடிச்சீங்கன்னு சொன்னா சர்ச் கொடுத்துருங்க, லைனா நம்முடைய செய்வினை சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வரும். எந்த ஒரு வீடியோவும் அப்படித்தான். இப்போ உதாரணத்துக்கு நீங்க நெருப்பு சம்பந்தமா கனவுல பார்க்க நினைக்கிறீங்களா, நெருப்புன்னு அடிச்சு பக்கத்துல Sadhiyah Media ன்னு அடிச்சிட்டிங்கன்னா நெருப்பு சம்பந்தமா நம்ம போட்ட வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். இல்லை கமெண்ட் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேரும் அவங்க அவங்களுடைய அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. ஓதி பயன்பெற்ற நிறைய விஷயங்களையும் மக்கள் பகிர்ந்திருப்பாங்க. உங்களுக்கு அதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நீங்க எதை ஓத விரும்புறீங்களோ அந்த வசீஃபாக்களை நீங்க ஓதிக்கொள்ளலாம். இரண்டாவதாக, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஆமில்கள் இருப்பாங்க, இந்த மாதிரி சேவனை விஷயங்களை எடுக்க தெரிந்த நபர்கள் இருப்பாங்க. அதுல நல்ல நம்பகத்தகுந்த அதிகமான பொருளாதார எண்ணம் இல்லாத நபர்களாக பார்த்து நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அதன் மூலமாக உங்க பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்கு. மூன்றாவதாக, வலிமார்களோடு நமது தொடர்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். நாகூர் ஷாலுதீன் பாஷா, ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா, உங்களுக்கு எங்க உங்களுடைய ஊர்ல எங்க நெருக்கமான வலிமார்கள் இருக்காங்களோ கம்பல்சரி வலிமார்களுடைய தொடர்பு நமக்கு அவசியம். வலிமார்கள் போய் நம்ம என்ன செய்ய போறோம்? ஒரு மூன்று யாசின் ஓதுவோம், யாழ்லா இந்த மூன்று யாசீனை நான் இங்கே அடங்கியிருக்கிற வலியுல்லாவுக்கு எத்தி வைக்கிறேன், இவங்களுடைய பொருட்டை கொண்டு என்னோட இந்த பிரச்சனையை லேசாக்கி கொடுறா அல்லாஹ் அப்படின்னு நம்ம அல்லாட்ட துவா செய்ய போறோம். நிச்சயமாக அதன் மூலமாக பாதுகாப்பு கிடைக்கிறது. இந்த மூன்று விஷயங்களையும் தாங்க எப்பொழுதுமே வாழ்க்கையில ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு நிச்சயமாக பயன்படும். வாழ்க்கை முழுக்க உங்களுக்கும் உங்களது வம்சத்தார்களையும் இது பாதுகாக்கும். இந்த மூன்று விஷயங்களும். இந்த பதிமூன்று அடையாளங்கள் தானா? இல்லை, இதை இதை விட அதிகமான அடையாளங்கள் இருக்கலாம். இன்ஷால்லா வரக்கூடிய நாட்கள்ல எனக்கு அந்த கல்வி வரும்பொழுது இன்ஷால்லா நிச்சயமாக தங்களுக்கு நான் அதை தெரிவிப்பேன். இந்த பதிமூன்று அடையாளங்கள் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா பயப்படாம, தேவையில்லாத மன குழப்பங்கள் இல்லாம நிதானமாக அணுகுங்க. நம்ம சொன்ன இந்த மூன்று விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்ய ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒரு வருடம், ஒன்றரை வருடம் அல்லது ரெண்டு வருடத்துல இன்ஷா அல்லாஹ் அந்த பிரச்சனைகள் வந்து நீங்க கம்பல்சரி வெளியே வந்துருவீங்க. உங்களுக்கு எந்த ஒரு தலைப்புல வசீஃபாவோ அல்லது கனவின் விளக்கமோ வேணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நம்முடைய Sadhiyah Media வில் நீங்க செக் செய்து பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமாக நீங்க கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல அந்த தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் பதிவிடப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்வனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் நமது பெண்டு பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியான வாழ்வை தந்து அல்லாஹ் ஈமானின் மீது நமக்கு மரணத்தை ஏற்படுத்துவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சாதியா, தாராபுரம்.